So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ எக்ஸாம் கிட்டத்தட்ட ஒரு 70 நாள் தான் இருக்குது. ஸோ கடைசி 70 நாள் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ ஆவரேஜாக சொல்கிறேன். ஸோ அப்போ எப்படி படிக்கலாம், அந்த 70 நாள் எப்படி மூவ் பண்ணணும், எப்படி ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணால் எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இப்போ படிச்சுட்டு இருக்க டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த எக்ஸாம் எழுத போகிற ஸ்டூடெண்ட், அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட் வந்துட்டு ஒரு 3 கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று வந்துட்டு தரவாக படிச்சிருக்கேன், 70 நாள் ரிவிஷன் பண்ணால் போதும் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, ஓகேங்களா? இன்னி சில பேர் வந்துட்டு அரைகுறையாக படிச்சிருக்கேன், ஆனால் இந்த 70 நாள் ரிவிஷன் பண்ணி பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நான் படிக்கவே இல்லை, இந்த 70 நாளில் படித்து என்னத்தை பாஸ் பண்ண போகிறேன், சும்மா தொட்டிருக்கேன் அவ்வளோதான், நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன், அந்த கில்ட்லேயே இருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறம் 70 நாள் எப்படி பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தோணும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி 3 கேட்டகரியில் இருப்பீங்க. ஸோ எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த 3 பேருமே 70 நாளில் ப்ராப்பராக குட்டி குட்டி மிஸ்டேக்கை தவிர்த்து கொஞ்சம் இதுக்கு முன்னாடி பண்ண தப்பை தவிர்த்துட்டு உங்களோட டைமை ப்ராப்பராக ஃபோக்கஸ்டாக படிச்சீங்கன்னா இதில் 3 பேரில் எந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தாலுமே ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதை எப்படி எப்படி பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா வந்துட்டு இப்போ ரன்னிங் ரேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 பேர் ஓடுறாங்க, 10 பேருக்கும் ஒரே டைமில் தான் வந்துட்டு டைம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் 10 பேருமே ஜீரோவில் இருப்பாங்க. ஸோ ஜீரோவில் இருந்துட்டு 10 அதாவது 10 மீட்டர் போகணும்னு சும்மா வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்போ எல்லாரும் ஜீரோவில் தான் இருப்பாங்க. அவங்க போடுற எனர்ஜியை பொறுத்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு முன்னாடி போயிருப்பாங்க, ஓகேங்களா? ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு தூரமாக போயிருப்பாங்க, ஓகேங்களா? இப்போ 2 பேர் வந்து முன்னாடி போயிட்டாங்க, டச் பண்ண போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட டைமில் 2 பேர் முன்னாடி இருக்காங்க, மூணாவதா ஒரு ஆள் இருக்காங்க. முதல் போகிற ஆள் வந்துட்டு ஜீரோவில் இருந்துட்டு டைம் ஸ்டார்ட் பண்ண சொன்ன உடனே வந்துட்டு டக்குன்னு, அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே ஸ்பீடாக ஃபுல் எஃபர்ட் போட்டுட்டு, அதாவது டைம் ஜீரோன்னு ஸ்டார்ட் பண்ண உடனே ஃபுல் எஃபர்ட் போட்டு முக்கால்வாசி தூரத்தை டக்குன்னு அட்டஸ்டஸ் தாண்டிட்டாங்க. பின்னாடி இருக்கிற எல்லாத்தையும் தாண்டி முதலாள போயாச்சு. அங்கே போனோடனே அவங்களுக்கு எனர்ஜி இல்லை, டயர்டாகி நின்றுட்டு இருக்காங்க. மூணாவது இருக்கார் ஓரளவுக்கு ஆவரேஜாக போயிட்டு இருக்காரு, ஓகேங்களா? அவர் நினைச்சாருன்னா என்ன பண்ண முடியும், அவருக்கு எனர்ஜி இருக்கு, ஓரளவுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காரு. அவர் நினைச்சாருன்னா அந்த முதல் ஆள் கொஞ்சம் டயர்டாக இருக்காங்களே அதை யூஸ் பண்ணி முன்னாடி போக முடியும். அதாவது அதே மாதிரி ரெண்டாவது ஆள் வந்துட்டு ஸ்டார்டிங் இருந்தே கன்சிஸ்டண்ட்டாக டைம் வந்துட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களும் நினைச்சாங்க அப்படின்னா வந்துட்டு முதலா போனாங்க இல்லையா, அவங்கள விட அவங்க கொஞ்சம் டயர்டாக இருக்காங்க, அவங்களும் போக முடியும். இன்னும் கொஞ்சம் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டோம், இவ்வளோ நேரம் ஓடிட்டோம், இந்த 2 ஸ்டெப் எடுத்து வச்சா போயிடலாம் நினச்சா அவங்களும் போக முடியும், இவங்களும் போக முடியும். ஸோ ரேஸில் எந்த லெவலில் இருக்கவங்க வேணால் எப்படி வேணால் போகலாம். அந்த லாஸ்ட் மினிட்ல அவங்க எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். ஆனால் கடைசியாக ஒருத்தர் போயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டாக ஒருத்தர் இருக்கார் இல்லையா, ஃபர்ஸ்ட்டாக ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்துட்டு ஸ்டார்டிங்ல போட்ட எனர்ஜி ஃபயராக ஒரு எனர்ஜி போட்டிருப்பார் இல்லையா, டக்குன்னு ஒரு கிராஃப் ஏறிச்சு. அதை வந்துட்டு லாஸ்ட்டாக போயிட்டு இருக்கவங்க லாஸ்ட் மினிட்ல போட்டால் அவங்களும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால யாரு வேணால் ஜெயிக்கலாம், நம்ம போடுற எஃபர்ட் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதில் என்ன மெயின் விஷயம் அப்படின்னா, இந்த கேட்டகரியில் யாராக இருந்தாலும் கடைசி நேரத்தில் போடுற எஃபர்ட்டை பொறுத்து தான் சக்ஸஸ். முன்னாடி போட்டிருக்கீங்க போடல அப்படிங்கிறத விட என்ன முன்னாடி எனர்ஜி, முன்னாடி டைம் ஃபோக்கஸ் பண்ணவங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் ஈஸியாக படிப்பாங்க, முன்னாடி டைம் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணவங்க பின்னாடி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகி படிப்பாங்க. பட் எல்லாருமே பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ எப்படி படித்தா பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டைமு, எல்லா பின்னாடி என்ன வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய டைம் தான். நீங்கள் உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னா பின்னாடி வர்றது எதுவுமே நீங்கள் பார்க்கவே வேணாம், வீடியோவே குவிட் பண்ணிடலாம். ஏன்னா 70 டேஸ் தான் இருக்குங்கிறப்போ நீங்கள் ஃபுல் போர்ஷனே முடிச்சிருந்தாலும் சரி, என்னை கேட்டால் சாலிடாக ஒரு 8 ஹவர்ஸாவது படிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். 8 ஹவர்ஸ் குறைஞ்சிடாம மினிமம், இது மினிமம் 8 ஹவர்ஸ் படிங்க அப்படின்னு சொல்லுவேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேனே, நான் முன்னாடி நிறைய போர்ஷன்ஸ் முடிச்சிட்டேன், பட் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் போயிட்டு இருக்க வேலையோட இந்த எக்ஸாமில் ஏதோ ஒரு பெட்டரான விஷயம், இந்த போஸ்டிங் வாங்கினா ஏதோ ஒரு பெட்டருங்கிறதுக்காக தானே நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க. அப்போ அந்த வேலை உங்களுக்கு வேணும், இந்த பெட்டரான ஜாப் வேணும் அப்படின்னா இந்த வேலையில் ஒரு மாதம் மெடிக்கல் லீவ் போட முடியாதா? ஏதோ ஒரு ரீசன் சொல்ல முடியாதா? இல்லை குவிட் பண்ணலாம், குவிட் பண்ணி படிச்சுட்டு எக்ஸாம் முடிச்சோன்னே திருப்பி வேற வேலைக்கு போக முடியாதா? போகலாம். ஸோ நம்ம வந்து நம்மளோட எய்மை ப்ரையாரிட்டைஸ் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. என் சுச்சுவேஷன் எல்லாமே சொல்லுவாங்க, பட் என்னன்னா இதை விட பேடான சுச்சுவேஷனை கூட வேற வழி இல்லைன்னா நம்மளால தாங்க முடியும். வேற வழி ஒரு வேலை இருக்குன்னா நம்மளால அது தாங்க முடியல. ஸோ பாசிபிலிட்டிஸ் இருக்கிறவங்க வேலைக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க, வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, 3 வருஷமா படிக்கிறாங்க, குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க, குரூப் 1 ப்ரிலிம்ஸும் பாஸ் பண்ணியிருக்காங்க, இப்போவும் குரூப் 4 தான் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, பெரிய பெரிய அகாடமிலாம் படிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் குரூப் 4 படிச்சுட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களால வந்துட்டு அவங்களோட சுச்சுவேஷன், ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் லாஸ்ட் மினிட்ல ஒரு மாதம் லீவ் போட முடியல. லாஸ்ட் எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு 30 நாள், அட்லீஸ்ட் ஒரு 10 நாள் அவங்களுக்கு ஃபுல் டே டைம் கிடைச்சா கூட அந்த ஸ்டூடெண்ட்னால பாஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அதனால அது கிடைக்கணும், யாராவது எனக்கு 10 நாள் கொடுங்கன்னா யாரும் தரமாட்டாங்க. நம்மளுக்கு வேணா நம்ம தான் எடுத்துக்கணும். ஸோ நம்மளுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு எல்லாரும் வந்து உனக்கு ஃப்ரீ பண்ணி தரேன், நீ 10 நாள் படின்னு சொல்ல மாட்டாங்க. நம்மளே ஒரு அடம் பிடிச்சி முடியும், பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறப்போ கண்டிப்பாக அது செல்ஃபிஷாக யோசிச்சு எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஸோ டைம் ரொம்ப முக்கியம். ஸோ யாராக இருந்தாலும் சரி, லாஸ்ட் 1 மந்த்து வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க, ஃபுல் டைம் படிக்கிறவங்க இப்போ இருந்து தயவு செஞ்சு எல்லா டைமும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது இப்போ வந்துட்டு லாஸ்ட் மினிட் ஆயிடுச்சுங்க, நான் வந்துட்டு மெயினான எல்லாமே படிச்சிட்டேன், குட்டி குட்டியாக நிறையா இது படிக்காமல் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு 50 படிச்சிருக்கேன், 50 படிக்கல, இப்போ 50 படிக்காத 50 வந்து படிச்சிடுறேன், அப்போ எக்ஸாம் போகிறப்ப எல்லாமே ஞாபகம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் கிடையாது. படிக்காத 50 படிச்சிங்க இல்லையா, அதுதான் எக்ஸாம் ஞாபகம் இருக்கும். ஃபர்ஸ்ட் படிச்சீங்களா ஒரு 50% அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், அது மறந்துடும். ஏன்னா ஒரு 2 மாசமா அது தொடலன்னா எப்படி ஞாபகம் இருக்கும்? அதனால 50 ரிவிஷன் 50 + 15 தான் நீங்கள் இப்போ போகணும்.
50% ரிவிஷன் பண்ணணும். 50% தான் வந்துட்டு என்னது, நியூ புக் படிக்கணும். ஓகேங்களா? நியூ சப்ஜெக்ட் 50% தான் படிக்கணும். 50% ரிவிஷன் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் இந்த ஆல்ரெடி படிச்சது ரிவிஷன் பண்ணாமல் இதை மட்டும் படிச்சீங்க அப்படின்னா, 2 மாதம் இதை தொட்டுட்டு இருக்கீங்கன்னா, கடைசியாக ஒரு எக்ஸாம் 10 நாள் முன்னாடி ரிவிஷன் பண்ணலாம்னு எடுக்கிறப்ப ஃபுல்லாக மறந்த மாதிரி இருக்கும், புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு பயம் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால படிச்சது கொஞ்சம் சைடில் அப்படியே இழுத்துக்கிட்டே புதுசு படிங்க. அடுத்தது ஸ்மால் யூனிட். ஸோ இதே தான் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் என்னன்னா தமிழ் படிச்சிடுறாங்க, மேக்ஸ் கூட பார்த்துடுறாங்க, ஜிகேல வந்துட்டு பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி இதை சொல்லி வச்ச மாதிரி படிச்சிடுறாங்க எல்லாருமே. எக்கனாமி கூட இப்போலாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட் யாருமே வந்துட்டு சயின்ஸும் ஜாகிரஃபியும் தொடர்றதில்லை. அது குட்டி போர்ஷன் தான். நான் லாஸ்ட் எக்ஸாமில் அதே தான் மிஸ்டேக் பண்ணேன். ஸோ அதை தொடர்றதில்லை. இதை படித்தாலே ஒரு 170 வந்துடுதுப்பா அப்படிம்பாங்க. அங்கே போயிட்டு கேர்லெஸ் மிஸ்டேக் ஆகிறப்ப நமக்கு இந்த குட்டி போர்ஷன் தான் யூஸ் ஆகும். இப்போ வந்துட்டு 70 நாள் தான் இருக்குது. இதுக்கப்புறம் நம்மளுக்கு படிக்கிற டைம் வரப்போகுது இல்லை. படித்தா இந்த 70 நாள் தான். இதுக்கப்புறம் நம்மளே நினச்சாலும் நம்ம ஒன்றும் அதை எடுத்து படிக்க போகிறது இல்லை. அதனால இது கடைசியாக ஒரு டைம் அங்கே என்னதான் இருக்குன்னு பார்த்துட்டு போயிருங்க. ஓகேங்களா? ஸோ அதனால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சயின்ஸு ப்ளஸ் ஜாகிரபி ப்ளஸ் எக்கனாமியை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ. இல்லைங்க என்னால் ஆல்ரெடி நிறைய படிச்சிருக்கேன், இதெல்லாம் மண்டையில் ஏறாது அப்படின்னா அட்லீஸ்ட் இம்பார்ட்டன்ட், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்னு போட்டு, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் போட்டு இதில் ஒரு 3, இதில் ஒரு 3, இதில் ஒரு 3, ஒரு 10 லெசனாவது படிச்சுட்டு போயிருங்க. ஓகேங்களா? ஜாகிரஃபியில் ஒரு 7 லெசன் படித்தாலே போதும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால உங்களால் எவ்வளோ ஒரு நாளைக்கு 1 hour spend பண்ணி கூட நீங்கள் இதை படிக்கலாம். ஏன்னா நமக்கு 70 நாள் டைம் இருக்குது. ஸோ 1 hour வந்து நம்ம படித்து முடிச்சுட்டு நடுவில் ரிலாக்ஸ் ஆகுறது, ரீல்ஸ் பார்க்குறது, இன்ஸ்டாவில் போஸ்ட் பார்க்குறது, அடுத்தவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன படிக்கிறோன்னு பார்க்குறோம் இல்லையா? இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்கள் படிச்சீங்கன்னா, அந்த டைமை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணீங்கன்னா, இது நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த டைமை யூஸ் பண்ணி படிச்சீங்கன்னா போஸ்டிங் வாங்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா குட்டி குட்டி டைம் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா அன்வான்டா, அதையும் சேர்த்து யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல போஸ்டிங் வாங்கலாம். ஸோ அதனால நீங்கள் போஸ்டிங் வாங்கணுமா நல்ல போஸ்டிங் வாங்கணுமான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது டெஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி பாருங்க. இந்த டைம் வந்துட்டு நான் எனக்கு தெரிஞ்ச நிறைய ஸ்டூடெண்ட் எல்லா போர்ஷன்ஸுமே கவர் பண்ணிட்டீங்க. ஏன்னா நம்ம கம்யூனிட்டியில் போஸ்ட் போடுறப்போ ரேண்டமாக கொஷின் கேட்டாலும் எல்லாருமே ஓரளவுக்கு ஆன்சர் பண்ணுறீங்க. ஸோ எல்லாருமே ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்துட்டு ஃபுல் ரிவிஷனாக போடுங்க. இது வந்துட்டு யாருக்கு அப்படின்னா எல்லா போர்ஷனும் கவர் பண்ணவங்க. அப்படி இல்லை மெயினானது தமிழ், மேக்ஸ், பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி அது முடிச்சவங்களும் ஃபுல் ரிவிஷன் போட்டுக்கிட்டே சயின்ஸு, ஜாகிரஃபி, எக்கனாமியை படிங்க. ஓகேங்களா? இல்லைங்க நான் ஓரளவுக்கு அரைகுறையாக எல்லாத்தையும் படிச்சிருக்கேன் அப்படின்னா படிங்க, ரிவிஷன் படிங்க, ரிவிஷன், இந்த மாதிரி இந்த வீக் இதை படிக்கணும், இது ரிவிஷன், இது ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெத்தடுக்கு வந்துருங்க. 50+ revision, 50% revision, 50% new subject அப்படி படிங்க. அடுத்தது மேக்ஸ்.
இது நான் பண்ண இந்த எக்ஸாமில் பண்ண தப்பு வந்துட்டு மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணாமல் போயிட்டேன். ஏன்னா குரூப் 2ல வந்துட்டு 25, 24 மார்க் வந்துருச்சு மேக்ஸில். ஸோ அந்த கொஞ்சம் மெதப்பில் என்ன பண்ணிட்டேன்னா, மேக்ஸ் தான் நமக்கு நல்லா வருது, வராத சயின்ஸை படிக்கலாம்னு சொல்லி சயின்ஸை படித்தேன். ஸோ அது கொஞ்சோண்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை பார்த்துருந்தேன்னா சயின்ஸ்லேயும் மார்க் ஏறின மாதிரி இதுலேயும் ஏறி இருந்தால் கொஞ்சம் டக்குன்னு ஒரு பக்கத்து ஹிஸ்ட்ரிக்கு அந்த மாதிரிலாம் வாங்கியிருந்துருக்கலாம். இன்னுமே எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதனால அந்த தப்பு நீங்கள் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் படிக்கிறப்ப இதையும் படிங்க, அதாவது ஈக்குவலாக எல்லாத்துக்கும் ப்ரையாரிட்டி கொடுங்க, ஓகேங்களா? ஸோ இது நல்லா தெரியுது, இதை பார்த்துக்கலாம், இல்லை எக்ஸாமில் போய் நான் போட்டு பார்த்தா எனக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி நான் இதை விட்டுட்டேன். ஆனால் நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன்னா அங்கே போயிட்டு பார்த்தா கொஸ்டின்ஸே வந்துட்டு ஜிகேலேயே ரொம்ப டைம் எடுத்து ஆன்சர் பண்ணுற கொஸ்டின்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ அப்போ மேக்ஸில் வந்துட்டு டைம் இல்லை எனக்கு போட்டு பார்க்க, போட்டு பார்த்துருந்தா ஆன்சர் வந்திருக்கும், பட் டைம் இல்லை. இதுவே நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா பழகுன ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் சீக்கிரமாக போட்டிருந்திருப்பேன். அப்போ எனக்கு ஆன்சர் கரெக்டாக கூட வந்துருந்துருக்கலாம். ஸோ அதனால மேக்ஸ் வந்துட்டு தெரிஞ்சாலுமே திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்தது வந்து டெய்லி ரிவிஷன். டெய்லி ரிவிஷன் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நியூ சப்ஜெக்டை மட்டும் டெய்லி ரிவிஷன் பண்ணுங்க. அதாவது நான் 50% ரிவிஷன் சொன்னேன்னா 50% நியூ சப்ஜெக்ட் சொன்னேன். இப்போ 50% நியூ சப்ஜெக்ட் அப்படின்னா வந்துட்டு சயின்ஸ்ல ஒரு லெசன் படிக்கிறீங்க, எக்கனாமில ஒரு லெசன் படிக்கிறீங்க, ஜியாகிரபில ஒரு லெசன் படிக்கிறீங்க, 3 லெசன் வந்துட்டு புதுசா படிக்கிறீங்க, இல்லை சயின்ஸ்லேயே ஒரு 3 லெசன் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. டே 1 இங்க வந்து சம்திங் ஏதோ ரிவிஷன் பண்றீங்க அப்படின்னா டே 2 என்ன பண்ணணும்? டே 2 வந்துட்டு இதை ரிவிஷன் பண்ணணும். இந்த 3 லெசனை ரிவிஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அடுத்த நாளுக்கான நியூ போர்ஷனை படிக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம கடைசி நேரத்துல படிச்சுட்டு இருக்கிறோம், படிக்கல அப்படிங்கிறதுக்காக படிச்சுட்டு இருக்கிறோம், படிக்காத சப்ஜெக்டை படிக்கலங்கிறதுக்காக படிச்சுட்டு இருக்கோம். அப்போ அது ஒரு வாட்டி தான் நம்ம படிப்போம், அதை முடிக்கிறப்ப நமக்கு 70 நாள் முடிஞ்சிடும். அப்போ நமக்கு ரிவிஷன் பண்ண எங்க டைம் இருக்கு? ஸோ படிக்கிறப்பவே ரிவிஷன் பண்ணணும். டே 1 படிச்சதை டே 2 ரிவிஷன் பண்ணிட்டு டே 2க்கான போர்ஷன் படிக்கணும். டே 3 வரப்போ டே 1 டே 2 ரெண்டையுமே ரிவிஷன் பண்ணிக்கிட்டு டே 3க்கான போர்ஷன் படிக்கணும். டே 5 வரப்போ டே 1 டே 2 டே 3 டே 4 நாளையும் ரிவிஷன் பண்ணிக்கிட்டு டே 5 படிக்கணும். நாலுன்னா அதிக போர்ஷன் ஆயிரும், ரிவிஷன் பண்ணுறதே டைம் கரெக்டாக இருக்குமே அப்படின்னா டே 1 4 வாட்டி ரிவிஷன் பண்ணியிருக்கீங்க. அப்போ அஞ்சாவது நாள் நீங்கள் எடுக்கிறப்ப உங்களுக்கே இது எதுக்கு ரிவிஷன் பண்ணிட்டு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி இருக்கும். அப்போ குயிக்காக ரிவிஷன் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ அதனால டெய்லியுமே முன்னத்து நாள் படிச்சது அடுத்த நாள் ரிவிஷன் ரிவிஷன் சொல்லிட்டு அதையும் இழுத்துக்கிட்டே போனீங்கன்னா எக்ஸாம் வரப்போ புதுசாக படித்த மாதிரியே படித்தது புதுசாக படித்த மாதிரியும் இருக்காது, புது சப்ஜெக்டை கவர் பண்ண மாதிரி இருக்கும், அதிக ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் ரொம்ப முக்கியம். அண்ட் எப்பவுமே சொல்கிறது தான், சக்ஸஸ் ஈக்குவல் டு என்னது? Revision plus test. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக மார்க் பண்ணி வாங்கிடலாம், ஓகேங்களா? ஸோ எல்லாரும் நல்லா படிங்க. All the best.